மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பக்கம் உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருந்தால் கூட இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கெரியரில் உங்களுடைய ஜாபில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால அந்த உங்கள் வேலையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். அதில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை எழுதியிருந்தீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. லோன் அதை அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே இந்த வாரம் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகுங்க. உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. ஸோ இந்த வாரம் முழுவதும் விநாயகருடைய வழிபாடும் சிவ தரிசனமும் பண்ணுங்கள். ஏற்றம் உண்டு.